Hi friends, இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் கேட்கணும், அந்த கதைகள்லாம் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே அற்புதமான கதைகள், பல ஜோனல் கதைகள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு அருமையான வித்தியாசமான காதல் நாவல் தேடி வந்த சொர்க்கம், அதை பகுதிகளாக கேட்டுட்டு இருக்கோம். இதனுடைய முதல் பகுதியை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்ட்டை கேட்டுட்டு இந்த பார்ட் 2வை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரியும். கேட்கலாமா இப்போ? பகுதி 2, அத்தியாயம் 3. டேய் பிரேம், எங்கடா இருக்க? ஆபீஸுக்கு லீவா நீ? 2-3 நாளா காணமே. ஒரு வழியாய் அவனை செல்போனில் பிடித்து கேட்டான் அசோக். ஆமாண்டா, லீவு தான். எவ்வளோ நாள்? நாளைக்கு நான் வந்துருவேன். சரி, என் மேட்டர் என்னாச்சு? நான் நாளைக்கு வந்து சொல்றேன்டா. ஏண்டா, ஏதாவது பிரச்சனையா? நான் வந்து சொல்றேன்டா, ப்ளீஸ். பொறுமையா பிரேம் சொல்ல அசோக் குழம்பினான். அவனது தவிப்பு அதிகரித்தது. மறுநாள் அலுவலகம் வரும் வரை மனசு நிலை கொள்ளாமல் அலைந்தது அசோக்குக்கு. ஏதோ ஒரு எச்சரிக்கை மணி இடைவிடாமல் அடித்து இம்சை செய்தது. 11 மணிக்கு ஒரு வழியாய் வந்து சேர்ந்தான் பிரேம். டேய், கேண்டீன் போயிடலாண்டா என்றவனுடன் உடனே கிளம்பினான் அசோக். சாரிடா, உன்னை ரொம்ப நான் காக்க வச்சுட்டேன் இல்ல? பரவாயில்லடா, சொல்லு பிரேம், என்னாச்சு? உனக்காக தாண்டா நான் ஹைதராபாத் போனேன். ஹைதராபாத்தா? நீயா? என்னடா சொல்ற? எதுக்கு அவ்வளவு தூரம் நேரா போய் விசாரிச்ச? ஏன் கஷ்டப்படுற நீ? இல்லடா, இங்க இருந்துதான் முதல்ல விசாரிச்சேன். தப்பான தகவல் வந்துச்சு. அதை அப்படியே எப்படி நம்புறதுன்னு நானே நேரா ஒரு நட போயிடலாம்னு தான். கொஞ்சம் பர்சனல் வேலையும் இருந்தது. என்னடாச்சு, எதுனா பிரச்சனையா? உண்மைய சொல்லணும்னா இந்த வரனை நீ விட்டுறது நல்லதுன்னு தோணுதுடா. ஏண்டா ஏண்டா பிரேம்? இல்லடா மச்சான், அந்த பொண்ணு ஒரு ஆணோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா தகவல் தெரிஞ்சது. சட்டு அவளை பத்தி நாமளும் தப்பா தகவல் சொல்லிடக்கூடாதுன்னு தான் நேரா நானே போனேன். அவ தன்னோட அப்பார்ட்மெண்ட்ல அந்த ஆண் கூட ஒரு லிவிங் டுகெதர்ல இருக்காங்கிறது உண்மைதான். அவங்கள பத்தி சந்தேகத்துக்கு இடமில்லாம நான் விசாரிச்சுட்டேன்டா. அப்புறம் எதுக்குடா ரொம்ப நல்லவ மாதிரி அவ என்கிட்ட பேசுனா? இதெல்லாம் இப்ப ரொம்ப சகஜம்டா. நாகரீகங்கிற போர்வையில எல்லா கலாச்சாரத்தையும் உடைச்சி எரிஞ்சிட்டு அப்பா அம்மா பாக்குற ஒருத்தனை எதுவுமே தெரியாத மாதிரி கட்டிக்குவாங்க. கேட்டா வீட்டை தான் நாங்க ஷேர் பண்ணிக்கிட்டோம், செலவை குறைக்கிறதுக்காக. நீங்க ஏன் தப்பா பார்த்து வேற சாயம் பூசுறீங்கன்னு சொல்லுவாங்க. அவ நல்லவளா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ஒரு ஆணோட ஒன்னா ஒரே வீட்டுல இருக்கா. அது ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் வேற. அவ நல்லவளாவே இருந்தாலும் எதுக்கு சந்தேகத்தோடு கட்டிக்கணும்? நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்துக்காத விஷயங்களை செய்யறவங்க கிட்ட நாமளும் ஜாக்கிரதையா இருக்கிறது தப்பில்லையே. அதனால இந்த வரனை விட்டுட்டு வேற நல்ல பொண்ணா பாத்துக்க, அதாண்டா நல்லது அசோக். அசோக் அதிர்ச்சியும் குழப்பமும் அடைந்தான். வீட்டில் அத்தனை பேரும் சிரிப்பும் கும்மாளமுமாய் மறுநாள் பெண் பார்க்க கிளம்புவதற்கான ஏற்பாடுகளில் இருப்பார்கள். அவன் வேண்டாம் என்று சொன்னால் அந்த மகிழ்ச்சி அப்படியே வடிந்து போகும். எப்படி சொல்வது வீட்டில்? நாம நாளைக்கு போகலாமா? சட்டையை கழற்றி ஹேங்கரில் போட்டபடியே சொன்னான். வீடு சட்டென நிசப்தமாயிற்று. என்னடா சொல்ற என்று பதறினாள் அம்மா. நான் அந்த பொண்ணை பத்தி விசாரிச்சேம்மா, கிடைச்ச தகவல்கள் எல்லாம் தப்பு தப்பா இருக்கு. யாருகிட்ட விசாரிச்ச? எதையும் தீர விசாரிக்கணும்டா. தீரதான் விசாரிச்சோம். இது வேணாம், வேற வரன் பாரு. அவங்க போன் பண்ணினா சொல்லிடு. அவன் கவலையுடன் யோசிக்கும் போதே மொபைல் போன் அடித்தது. அந்த பெண்தான். அவன் தயங்கினான். மொபைல் திரும்ப திரும்ப அடித்தது. மனதை திடப்படுத்திக் கொண்டு தொடர்பு பட்டனை அழுத்தி காதில் வைத்தான். ஹலோ அசோக், பிஸியா? ஆமா, ஒரு மீட்டிங்ல இருக்கேன், ராத்திரி பேசுறனே. சரி, 9 மணிக்கு பண்ணவா? இல்ல, நான் வர 10,000 வந்ததும் நானே பண்றேன். தொடர்பை துண்டித்தான். மனம் மிகவும் குழப்பத்தில் இருந்தது. வேலை விடவில்லை. சற்று சீக்கிரமாகவே வீட்டுக்கு கிளம்பினான் அசோக். சிரிப்பாக சிரித்தாள் ரம்யா. அண்ணனுக்கு ஆபீஸ்ல இருப்பு கொள்ளல போல இருக்கு, சீக்கிரமே வந்தாச்சு. ஆமா, இப்போ சீக்கிரம் சீக்கிரம் போக போக பொண்டாட்டி பிடுங்கல் தாங்காம ஆபீஸே பழியா கிடப்பான் பாரு. இப்படி சொன்ன கணவனை முறைத்து பார்த்தாள். மற்றவர் சிரித்தார்கள். இந்த சந்தோஷத்தை எப்படி சிதறடிக்கிறது? அவன் கவலையோடு அவர்களை பார்த்தான். சரி சரி, சாப்பிடவா, அம்மா அழைத்தாள். பசி இல்லம்மா, வேணாம். பசிக்காதுதான் தம்பி, புரியுது புரியுது. அம்மா, இப்ப நீ அமிர்தமே கொடுத்தாலும் அவனுக்கு கசக்கும். நாளைக்கு அந்த பொண்ணு காப்பிங்கிற பேர்ல கழனி தண்ணிய கொடுத்தாலும் சூப்பர் சூப்பர்னு உறிஞ்சு குடிப்பான் பாரு. அக்காவின் கேலி அவனுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. 7 டிக்கெட் முன்பதிவு பண்ணுனதுல 3 தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. மிச்ச நாளும் ஆயிடும்ல? அப்பா கவலையோடு மாப்பிள்ளையிடம் கேட்டார். பாப்போம், இல்லாட்டி காலையில தட்கல்ல பண்ணிடுறேன். மாமா, ஒரு நிமிஷம் வாங்களேன். அவன் உள்ளே செல்ல அவர் பின்னால் சென்றார் மாப்பிள்ளை.
எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்க கொஞ்சம் உதவி செய்யுங்களேன். என்ன அசோக் சொல்லு. அந்த பொண்ணு யாரோடையோ லிவிங் டுகெதர்ல இருக்கிறதா விசாரிச்சப்போ விஷயம் தெரிஞ்சுது. இந்த வரன் வேணாம்னு தோணுது. எப்படியாவது எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க மாமா. ரம்யா கிட்ட வேற ஏதாவது காரணம் சொல்லலாம். இல்லைன்னா லிவிங் டுகெதர்னா என்னன்னு கேட்கும். மாமா முகம் சற்றே அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. நல்லா விசாரிச்சியா அசோக்? நல்லாவே விசாரிச்சாச்சு. உண்மைதான் அது. ச்சே, எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. வருத்தப்படாத அசோக், இதை விட நல்ல வரன் வரும், நான் பாத்துக்கறேன். எனக்கு ஒரு வருத்தமும் இல்ல மாமா. நான் போய் டிக்கெட்டை கேன்சல் பண்ண எல்லார்கிட்டையும் சொல்லிடுறேன். எல்லாரும் குஷியா தயாரா இருக்காங்க. மாமா வெளியில் போன சற்று நேரத்தில் பேச்சும் சிரிப்பும் மறைந்து அமைதி பரவியது. காற்று இறங்கிய பலூன் மாதிரி இருந்தது எல்லோரது முகமும். ஒருவரோடு ஒருவர் பேசவே இல்லை. எரிச்சலாக இருந்தது அசோக்குக்கு. ஏமா இப்ப என்னாச்சுன்னு ஏன் இப்படி முகத்தை தொங்க போட்டிருக்க? தப்பான பொண்ணுகிட்ட இருந்து தப்பிச்சோம்னு நினைச்சுக்க வேண்டியதானே? அது இல்லடா, அதிர்ச்சியா இருக்குடா எனக்கு. பொண்ணுங்கெல்லாம் இப்ப எப்படி மாறிட்டாங்க. இதுக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் வேணும். செய்யறதையும் செஞ்சுட்டு உன்னை இளிச்சிவாய ஆக்க பார்த்தா பாரு, அந்த ஷாக்க தாண்டா என்னால தாங்க முடியல. ஏமாத்துறவங்க ஆண் பெண் ரெண்டு ஜாதியிலேரும் இருக்காங்கம்மா. நல்ல காலம் நீ விசாரிக்க சொன்னியே, உன்னை பாராட்டுறேன்டா. முன்னெல்லாம் தெரிஞ்சவங்க மூலம் வரன் வரும், இவங்க சொன்னா சரியாத்தான் இருக்கும்னு நம்பி இறங்குவோம். இப்பெல்லாம் எல்லாமே மாறிப்போச்சு. இணையதளம் மூலம் வரன் தேடுறோம். எது நல்லது எது கெட்டதுன்னு புரியாம தடுமாறுறோம். ஏமாத்துறவங்க கூட்டம் அதிகமாகிட்டு வருது. அதனால நல்லவங்களை கூட சந்தேகப்படுற நிலை ஏற்படுது. நம்மள கூட சந்தேகப்படுறவங்களும் இருப்பாங்க. அம்மா பெருமூச்சு விட்டாள். பிள்ளைக்கு நல்லதொரு பெண் கிடைக்க வேண்டுமே என்ற பரிதவிப்பு அதில் கலந்திருந்தது. ஒரு வாரம் அமைதியாக போயிற்று. திருமண இணையதளத்தை திறந்து பார்க்க கூட தோன்றவில்லை. பாக்கிற உன்னோட தோழிங்க கிட்ட எதுக்கும் சொல்லி வை, ஜாதகமும் கொடு, தெரிஞ்சவங்க மூலமாவே பார்ப்போம், அதான் நல்லது. அம்மாவிடம் சொல்லி வைத்தார் அப்பா. அசோக் அலுவலகம் போவதும் வருவதுமே வாழ்க்கை என்பது போல இருந்தது. ஒரு மதிய நேரம் அவனிடம் வந்தான் பிரேம். என்னடாச்சு, அடுத்த வரன் ஏதாவது வந்துச்சா? வீட்டுல பாத்துட்டு இருக்காங்கல்ல? சொல்ல போனா அதுக்கப்புறம் நெட் மூலமா பார்க்கவே பயமா இருக்குடா. ச்சே, உடனடியா அப்படி ஒரு முடிவுக்கு வந்துடாத. எந்த விதமான வரன் வந்தாலும் அதுல ரிஸ்க் இல்லாம இருக்காது. கேக்கறேனேன்னு தப்பா நினைக்காத. உனக்கு காதல்ல நம்பிக்கை இல்லையா? அதெல்லாம் இல்லடா. காதலுங்கிறது தானா வரணும், ஜோடனையா ஏற்படுத்திக்க முடியாது. நிச்சயித்த கல்யாணத்துல மட்டும் காதல் உடனடியாக வந்துடும்னு நம்புறியா? வந்துடுங்கிறதுக்கு நம்ம குடும்பத்துல பல பேரை உதாரணமா காட்ட முடியும். உன்கிட்ட இது வரைக்கும் யாருமே காதல சொன்னது இல்லையா?
பிரேம் கேட்க அசோக் சற்றே தடுமாறினான். இந்த கேள்விக்கு இல்லை என்று பதில் சொன்னால் அது பொய்யாகிவிடுமே. என்னடா யோசிக்கிறத பார்த்தா ஏதோ இருக்குன்னு தான் தோணுது. அசோக் சலிப்பாக சிரித்தான். இருக்கு, அதெல்லாம் அசட்டு காதல், சரி வராது. ஆமா, எதுக்கு கேக்கற? இல்ல, வாய்ப்பு இருந்தா சில நேரம் அசட்டு காதல் கூட ஆழ்ந்த காதலா மாறக்கூடும். உனக்கு எப்படி பழைய தோழிகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? எப்பவாவது. உனக்கு எல்லா விதத்திலையும் சரியா வருவாங்கன்னு தெரிஞ்சா ஏன் நீயே யாருகிட்டையாவது ப்ரப்போஸ் பண்ணக்கூடாது? அசோக் மௌனமாக இருந்தான். வீட்டுல பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தோணுதா உனக்கு? அதெல்லாம் இல்லடா பிரேம். அப்புறம் என்ன? நான் தான் சொன்னனே, காதல ஏற்படுத்திக்க முடியாது, அது தானா அமையணும். அதாண்டா பிரச்சனை. ஓகே, உன் இஷ்டம். சீக்கிரமே உன்னுடைய கல்யாணம் நிச்சயமாகட்டும்னு வேண்டிக்கிறேன். யாம் பெற்ற கஷ்டம் நீயும் படணும் என்று ஒரு ஆசைதாண்டா. பிரேம் செல்லமாக அவன் தோளில் தட்டிவிட்டு சென்றான். தெரிந்தோ தெரியாமலோ தன் மனக்குளத்தில் நண்பன் விட்டெறிந்து சென்ற சிறிய கல்லால் சலன அலைகள் வெளிப்படுவதை தவிர்க்க முடியவில்லை. அத்தியாயம் 4. எப்போதும் ஏதோ ஒரு கண் மார்பிலும் முகத்திலும் முதுகிலும் தடவி தடவி செல்வது போல தோன்றியதை அவன் முதல் முதலாக உணர்ந்தது பள்ளி இறுதி படிப்பு படிக்கும் போதுதான். அப்ப அந்த பட்டாம்பூச்சி கூட்டத்தில் அந்த கண்களை உடனடியாக அவனால் கண்டறிய முடியவில்லை. அந்த பார்வை உடலில் மெல்லிய ஒற்றை மயிரிழையாய் எப்போதும் நடந்து போயிற்று அசோக்குக்கு. நான் வேணா உன்னை வீட்டுல டிராப் பண்ணிடுறேன். வேணா வேணா, நீ போ. இல்ல, நிஜமா தான் சொல்றேன். அவளையும் காரையும் மாறி மாறி பார்த்தான். விலை உயர்ந்த அந்த அழகான காரில் ஏறுவதற்கு அவனுக்கும் ஆசையாகத்தான் இருந்தது. ஆனால் அவனது வீடு இருப்பது குறுகிய சந்தில். வீடும் சிறியதுதான். மிக சாதாரண ஒன்று குடித்தனம். அவள் அங்கு வருவதை அவனுடைய மனம் விரும்பவில்லை. தேவையில்லை, நான் போய்க்கிறேன் என்று கூறிவிட்டு நடந்தான். முதுகை அவளது விழிகள் தடவ திகைத்து திரும்பினான். இவளா இவளா அப்படி பார்ப்பது? அடுத்த முறை விழிகள் ஊர்ந்தபோது சட்டென திரும்பி பார்க்க அவள் திகைத்து பார்வையை வேறு திசைக்கு திருப்பிக் கொண்டாள். எதற்கு அப்படி பார்க்கிறாள் அவள் என யோசிக்க கூட நேரமில்லாமல் இறுதி தேர்வுகள் நெருங்க படிப்பில் மூழ்கி போனான் அசோக். கடைசி நாள் தேர்வையும் முடித்துவிட்டு நல்ல மதிப்பெண் பெற்றுவிடுவோம் என்ற நம்பிக்கையும் சந்தோஷமுமாக வீட்டுக்கு கிளம்பிய போது எதிரில் வந்தாள் அனன்யா. புன்னகைத்தாள். எப்படி எழுதியிருக்க என்று கேட்டாள்.
சூப்பரா. நீ? நானும் நல்லாவே எழுதியிருக்கேன். டாக்டர் ஆகணும்னு எனக்கு ஆசை. ஆனா அதுக்கு ஏத்த மார்க்கு கிடைக்கணுமே. கண்டிப்பா கிடைச்சிரும். இல்லாட்டாலும் ஒரு டாக்டர் சீட் வாங்குற அளவுக்கு உனக்கு வசதி இருக்கே, அப்புறம் என்ன? அவள் பதில் சொல்லாமல் அவனையே உற்று பார்க்க அவன் கூச்சத்தோடு நெளிந்தான். உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா அசோக்? என்ன? பரீட்சை முடியட்டும்னு நான் காத்திருந்தேன். அப்படி என்ன விஷயம்? எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்னா? சற்றே முகம் பதற கேட்டான் அசோக். இன்னும் பளிச்சுன்னு சொல்லணும்னா I love you. எப்பவும் உன்னுடைய ஞாபகமாவே இருக்கு. உன்னோட அறிவும் கம்பீரமும் என்ன ரொம்பவே தொந்தரவு பண்ணுது. என்னோட காதல நீ ஏத்துப்பியா அசோக்? முதன் முறை சொல்லப்பட்ட காதலால் மிகவும் பதறிப்போனான். அவன் முகம் திகைப்பையும் அதிர்ச்சியையும் வெளிப்படுத்தியது. உடனே பதில் சொல்லணும்னு இல்ல, யோசிச்சு சொல்லு போதும். ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ அசோக், நானா வந்து சொன்னதால என்ன தப்பான பொண்ணுன்னு முடிவு கட்டிடாத, சரியா? எனக்கும் நிறைய லட்சியங்கள் இருக்கு. அதுக்கு நடுவுல மனசுல ஏற்பட்ட அன்பை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணிச்சு, அதான் சொல்லிட்டேன். இதுல யோசிக்க என்ன இருக்கு அனன்யா? எல்லாத்துக்கும் ஆசைப்படுற பருவம் இது. இந்த வயசுல காதல் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். நம்முடைய வளர்ச்சிக்கு அது தடையா இருக்கும். தவிர இது நம்ம பெரியவங்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். கல்யாணங்கிறது எல்லோருக்கும் சந்தோஷத்தை தரணும், மனதார சம்மதிக்கணும். அப்ப காதல் தப்புங்கிறியா? தப்புன்னு சொல்லல, இப்போ வேண்டாங்கிறேன். வெறும் ஈர்ப்பா கூட இருக்கலாம், தானா இது மாறிடும். பருவ வயது காதல எல்லாம் கணக்குல எடுத்துக்க வேண்டாம்னு சொல்ல வரேன், சரியா? மத்தபடி உன் மேல எனக்கு எப்பவும் மதிப்பும் அன்பும் இருக்கு. அவள் முகம் வாடி போயிற்று. அதன் பிறகு அவளை சந்திக்கவில்லை அவன். இப்பொழுது அனன்யா எப்படி இருக்கிறாள்? திருமணமாகி அவளது பப்பி காதல் மாறி இருக்குமா? அவள் விரும்பியபடி டாக்டராகி இருப்பாளா? அவன் மனசு அவளை பற்றி அறியும் ஆவலில் குறுகுறுத்தது. முக புத்தகத்தில் அவளது பெயரை போட்டு தேடினான். ஏகப்பட்ட அனன்யாக்கள் வந்தார்கள். பல தகவல்கள் கொடுத்து தேடி பார்த்தான். கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அவளது அன்றைய முகத்தை வைத்து எப்படி அடையாளம் காண முடியும்? அது சரி, இப்போது எதற்கு அவளை தேடுகிறேன்? என்ன இருந்தாலும் அவனை முதன் முதலில் விரும்பியவள். இப்போதும் அந்த அன்பு இருக்குமா, இல்லை போயிருக்குமா? மீண்டும் அவளை சந்திக்கும் ஆவல் அவனுக்கு ஏற்பட்டது. தகவல் தொடர்பு உச்சத்தில் இருந்தாலும் சரியான தகவல் இல்லாததால் கண்டுபிடிப்பது சிரமமாகவே இருந்தது அசோக்குக்கு.
தேடி தேடி களைத்து போனான். தேடிய தேடலில் பள்ளிக்கால நண்பர்கள் பலரை முகப்புத்தகத்தில் கண்டுபிடித்து நட்பு கொண்டான். சந்தோஷமாக இருந்தது அவனுக்கு. பல நண்பர்கள் இவனுக்கு நட்பு விருப்பம் தெரிவித்து மெசேஜ் அனுப்பி நலம் விசாரித்தார்கள். அப்படி நட்பு புதுப்பிக்கப்பட்ட நண்பன் ஒருவனின் நண்பர்கள் பட்டியலில் இருந்தாள் அனன்யா. மயில் ஒன்று தோகை விரித்தாடியது அவன் மனதில். உடனடியாக அவளது பெயரை கிளிக் செய்து அவளது முகநூல் பக்கத்துக்கு போனான். அவள் தன்னை பற்றி கொடுத்திருந்த தகவல்களை ஆர்வமாய் பார்த்தான். பள்ளியின் பெயர், மருத்துவக் கல்லூரி விபரம் எல்லாம் கொடுத்து டாக்டர் அனன்யா சுந்தரம் என்ற பெயரோடு புகைப்படமும் கொடுத்திருந்தாள். மிக மிக அழகாக இருந்தாள். அவளது தகவல்கள் எல்லாம் மருத்துவம் சார்ந்ததாகவும் ஆரோக்கியம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகவும் இருந்தன. அவள் திருமணமானவளா இல்லையா என்பதை மட்டும் அறியவே முடியவில்லை. அசோக் மீண்டும் புகைப்படத்தை பார்த்தான். எவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்று நினைத்தவன் கூடவே ஒரு காலத்தில் அவளால் தான் விரும்பப்பட்டிருக்கிறோம் என்றும் நினைத்தபோது மறுபடியும் ஒரு குறுகுறுப்பு வந்து அமர்ந்தது. அவளுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பலாமா என்று ஆசைப்பட்டான். மனசுக்குள் வார்த்தைகளை தேடி திரட்டினான். எப்படி இருக்கு அனன்யா? என்ன நினைப்பிருக்கா? உன்னுடைய விருப்பப்படி மருத்துவராகி இருப்பதற்கு வாழ்த்துக்கள். உனது பதிலை எதிர்பார்க்கிறேன். அசோக் குறுஞ்செய்தியை அனுப்பினான். பதில் வந்திருக்கிறதா என்று பார்ப்பதற்காகவே அடிக்கடி முகப்புத்தகம் பார்த்தான். 5ஆம் நாள் அதற்கு பதில் வந்திருந்தது. இதென்ன நம்ப முடியாத ஆச்சரியமாக இருக்கிறது அசோக், நீதானா இது? எப்படி இருக்கிறாய்? இது என் மொபைல் எண், நேரம் இருக்கும்போது கூப்பிடேன். அவன் சந்தோஷமானான். மனசு பூரித்தது. மதியம் அவளது கைபேசிக்கு குறுஞ்செய்தி அனுப்பினான். இப்போது அழைக்கலாமா? அடுத்த நிமிடம் அவளே அழைத்தாள். எப்படி இருக்க அசோக்? ரொம்ப நல்லா. நீ எப்படி இருக்க? ஃபைன். அப்புறம் சொல்லு, எங்க இருக்க, என்ன பண்ற? அவன் சொன்னான். நீ எந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யற என்று அசோக் கேட்டான். அப்பா எனக்காக ஆஸ்பத்திரி கட்டி கொடுத்திருக்கார், பிரசவ ஆஸ்பத்திரி. உன்னோட மனைவிய எங்கிட்டயே அனுப்பு, நார்மல் டெலிவரிக்கு நான் உத்தரவாதம். அவள் கலகலவென சிரிக்க அவன் ஒரு கணம் திகைத்தான். என்ன பயமா இருக்கா? நீ வேணா விசாரிச்சுக்கோ, நான் நல்ல டாக்டர்ப்பா. அதுல எனக்கு சந்தேகம் இல்ல அனன்யா. ஆனா ஆனா என்ன? முதல்ல எனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், அப்புறம்தான் மத்ததுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும். ஓ அப்படியா? அவள் கேட்ட அந்த அப்படியாவில் ஏதோ ஆசுவாசம் வெளிப்பட்டது போல தோன்றியது அவனுக்கு. நீ எப்படி கல்யாணமாகியாச்சா? கணவர் என்ன பண்றார்? குழந்தைகள்? ஸ்டாப் ஸ்டாப், விட்டா என்னுடைய பேரன் பேத்தி வர விசாரிப்ப போல இருக்கு. உனக்கு கல்யாணம் ஆகாம எனக்கு எப்படி ஆகும்? இன்னும் ஆகலையா உனக்கு? அவனது குரலில் வெளிப்பட்ட உணர்வுக்கு என்ன பெயர் என்று அவனுக்கே தெரியவில்லை. அடுத்த வார்த்தை என்ன பேசுவதென்று இருவருக்குமே புரியவில்லை. அப்புறம் அசோக்? அப்புறம் என்ன, நீதான் சொல்லணும். வாயேன் ஒரு நாள் என்னோட ஆஸ்பத்திரிக்கு.
பிரசவ ஆஸ்பத்திரியில எனக்கு என்ன வேலை அனன்யா? சரி வேண்டாம், அப்போ வீட்டுக்கு வா. வந்தா போச்சு, முகவரிய மெசேஜ் பண்ணு. என்னைக்கு வந்தா வீட்டுல என்ன மெனுன்னு சொன்னா டிக் பண்ண சௌரியமா இருக்கும். அவள் சிரித்தாள். உனக்கு பிடிச்சத சொல்லு, நீ என்னைக்கு வந்தாலும் செய்து வைக்கலாம், சரியா? அப்போ சனிக்கிழமை வரலாமா? சரி, நீ முகவரி அனுப்பு, நான் மெனு அனுப்புறேன். ஸ்கூல்ல எல்லாம் நீ ரொம்ப ரொம்ப சீரியஸா இருப்பியா அசோக்? இப்போ இவ்ளோ ஜாலியா பேசுற, ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அப்போ ஒரு நல்ல ஸ்டேட்டஸ நோக்கி ஓடணுங்கிற அவசியம். கொஞ்சம் கோட்டை விட்டா கூட இப்போ இப்படி ரிலாக்ஸா பேச முடியாதுல்ல. +2 மார்க்கும் என்ட்ரன்ஸ் மார்க்கும் தான் எதிர்காலத்தை தீர்மானிக்கணுங்கிற டென்ஷன்ல ஜாலியாவது கீலியாவது. அதுவும் என்ன மாதிரி நடுத்தர வர்க்கத்துக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உண்மைதான் அசோக், இது புரியாம நான் வேற உன்னை தொந்தரவு பண்ணிட்டேன் இல்ல? அசோக் மௌனமாக இருந்தான். நல்ல காலம், அதனாலதான் பப்ளிக் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் சொன்னேன். அன்னைக்கு நீ ரொம்ப ரொம்ப மெச்சூர்டா எனக்கு அட்வைஸ் பண்ணின, அதனாலதான் இன்னைக்கு ரெண்டு பேருமே நல்லா இருக்கோம். மத்தத நேர்ல பேசலாமா? அவன் கூறிவிட்டு சிரித்தான். அம்மா, இன்னைக்கு என்னோட லஞ்ச் வெளியில ஒரு பார்ட்டிக்கு போறேன், காஃபி மட்டும் போதும், டிஃபன் வேண்டாம். டேய், மத்தியானம் தானே சாப்பிட போற, அது வரைக்கும் வெறும் வயித்தோட இருப்ப? இரண்டே ரெண்டு தோசை சாப்பிடேன்டா. பப்பாளி இருக்கா? இருந்தா 2 துண்டு சாப்பிட்டுக்கிறேன், அது போதுமா? அப்புறம் காலம்பர ஒரு போன் வந்தது, கல்யாண விஷயமா தான். நம்பர் கொடுத்திருக்காங்க, குறிச்சு வச்சிருக்கேன் பாரு, போன் பக்கத்திலேயே. நீ கொஞ்சம் பாத்துடுறா, பிடிச்சிருந்தா ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு பேசலாம். போர் அடிச்சு போச்சுமா, நான் அப்புறம் பாக்கறனே. என்னடா இதுக்கு எவ்வளவு நாளே ஆக போறது? நீ பார்த்துட்டு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லிடு, மத்தத நாங்க பாத்துக்கிறோம். பிளீஸ்மா, இன்னைக்கு எனக்கு மூடு இல்ல, விட்டுரு. அக்காவையோ ரம்பாவையோ வச்சு கம்ப்யூட்டர்ல பார்க்க சொல்லு. நாங்க பார்த்து என்னடா செய்யறது? நீங்க பாருங்க, உங்களுக்கெல்லாம் ஓகேன்னா அப்புறம் நான் பாக்கறனே. எங்களுக்கெல்லாம் ஓகேன்னா நீ தாலி கட்ட தயாராக்கும். அம்மா கேட்க அவன் சிரித்தபடியே நகர்ந்தான். நிதானமாக குளித்தான். அலமாரி முழுவதும் தேடி தேடி ஜீன்ஸும் டி ஷர்ட்டும் எடுத்து போட்டுக்கொண்டான். எப்போதும் ஃபார்மல்ஸ் போட்டு அழுத்த கண்களுக்கு கொஞ்சம் இளமையாக தெரிய லேசாய் வாசனை திரவியம் அடித்துக் கொண்டு கிளம்ப தயாரானான். வழக்கமாய் அணியும் ஷூவை தவிர்த்து நல்ல செருப்புகள் அணிந்தான். எங்கடா பார்ட்டிக்கு போற மாதிரி தெரியலையே, ஏதோ பார்ட்டியை மீட் பண்ண போற மாதிரி ஜம்முன்னு கிளம்பி இருக்க. மேடிட்ட தன் வயிற்றை தடவியபடி அக்கா அவனை சீண்டினாள். ஆமா, பொண்ணு பார்க்க போறேன், போதுமா?
அதுவும் தனியா. அவன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு படி இறங்கினான். நட்சத்திர ஓட்டல் ஒன்றின் பார்க்கிங்கில் காரை நிறுத்திவிட்டு இறங்கிய போது மொபைல் அடித்தது. அனன்யாதான். அசோக், நான் தான். சாரி, தப்பா எடுத்துக்காத, என்னால இன்னைக்கு வர முடியாது. நாம அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஏன், என்னாச்சு அனன்யா? ஒன்னும் இல்ல, ஒரு அவசர வேலை. ஏதாவது பிரசவ கேஸா? ஆஸ்பத்திரிக்கு போறியா? இல்ல அசோக், வீட்ல எனக்கு வரன் பாத்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் இன்னைக்கே பொண்ணு பார்க்க வரதா சொல்றார், அதான். அசோக் தன் ரத்தம் சுண்டி போவதை உணர்ந்தான். தவித்து போனான். இந்த நாவலோட தொடர்ச்சிய அடுத்த பகுதியில கேட்கலாமா? நன்றி.